திருப்பி தெரிவு செய்யலாம், தெரியாம போகலாம், அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. அது மக்கள் எதை வச்சு தீர்மானிக்கணும்ன்றது அது எங்கட கையில இல்ல.
மக்கள் முடிவோ?
நாங்கள் சரியா இருப்போம் என்ன, எங்கட எண்ணங்கள் சரியா இருக்கும், நாங்கள் சரியா ஆச்சுன்னா சரியா செயல்படுவார். அவை தீர்மானிக்க வேணும். தீர்மானிக்கல என்று சொன்னால் அவர் அந்த பணியை விட்டு அவருக்கு அவருக்கான வாழ்வியல் எவ்வளவு இருக்குது, அவர் தன்னுடைய அடுத்த கட்ட வாழ்வியலுக்கு அவர் போய் கொண்டு வார். சமூகம் அதுக்கு பிறகு ஒரு காலத்துல எவையை தெரிவு செய்தோ அவையை வச்சு தங்களோட வாழ்வியலை தெரிவு செய்யட்டும். அதாவது சீமானன் பேச்சுக்கு பிறகுதான் நாங்களே முடிவெடுத்துக் கொண்டாங்க. ஒரு அரசியல் என்றது ஒரு சமூகத்தின் ஒரு ஆணி வேர். அரசியல் தெரியாமல் யாருமே சமூகத்துல வாழ இயலாது. அரசியல் தேவையில்லை என்று சொல்லி நாங்கள் சொன்னோம் என்றால் அதை மாதிரி முட்டாள்தனம் ஒன்றுமே இல்லையே என்றால் இந்த அரசியல் தான் இலங்கையில எல்லா நாடுகள்லையும் இந்த அரசியல் தான் மனித வாழ்க்கையை தீர்மானிக்குது. அந்த தீர்மானம் சரியில்லாம இருந்தால் எங்களோட மனித வாழ்க்கையும் சரியில்லாம தான் போக போகுது. அதாவது நாங்கள் எந்த ஒரு இறையாண்மை கொண்ட இனமாக நாங்கள் இலங்கையில வாழ முடியாது தான் போக போறோம். பொருளாதார கட்டமைப்பா இருக்கட்டும், வாழ்வியல் கட்டமைப்பா இருக்கட்டும், அபிவிருத்தி கட்டமைப்பா இருக்கட்டும், எதையுமே செய்ய முடியாத தான் போக போறோம். எல்லாத்தையும் தீர்மானிக்கின்ற அரசியல். என்ன மாற்றங்கள், என்ன இடமாற்றங்கள், எந்த அதிகாரி எங்க போடணும், எல்லாமே எங்க இருக்குன்னு சொன்னா இந்த அரசியல் தான் இருக்குது. அரசியல் தலைமையில தான் இருக்குது. வேணுமென்றால் கூடுதலாக இந்த புலம்பெயர் நாடுகள்ல, ஐரோப்பிய நாடுகள்ல நீங்கள் போய் பாராளுமன்றங்கள்ல படிச்ச சமூகத்துக்கு நீங்க அடிச்சு பாருங்க. அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற ஒவ்வொரு தகமையும் எண்ணங்களும் சிந்தனைகளும் இன்றைக்கு ஒவ்வொரு பாலங்களை போடுறாங்க, வருஷ கணக்குல இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டடங்களை கட்டுறாங்க, ஆண்டாண்டு காலமா இருக்குது. இன்றைக்கு ஒரு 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 அதாவது வந்து ஒரு நல்ல கட்டமைப்பை பிரான்ஸ்ல உருவாக்கினபடியா தான் இந்த நாட்டுல எல்லா இன மக்களும் ஒரே அங்கீகாரத்தோட ஒரே உரிமையோட, ஒரு பிரெஞ்சுக்காரருக்கு என்ன உரிமை இருக்கோ 95% அதே உரிமை இடம்பெயர்ந்து வந்த அகதியா இருக்கிற எங்களுக்கும் இருக்குது. அப்ப இங்க ஒரு சிஸ்டம்ன்றது உருவாக்கி வச்சிருக்கிறான். நான் அடிக்கடி சொல்லுவேனே, காவல்துறையை பார்த்து நான் வியக்கின்றேன். புகையிரத நிலையங்கள்ல வருகின்ற செக்கர்மார்னு சொல்லுவாங்க, அதாவது பற்றுச்சீட்டை சோதிக்கிற அதிகாரிகளை பார்த்து வியக்கின்றேன். எங்கட தமிழ் கடை வச்சிருக்கின்ற கடைகள் வச்சிருக்கின்ற இடங்களிலே பரிசோதனைக்கு வருகின்ற அதிகாரிகளை பார்த்து வியக்கின்றேன். நீங்க எவர்கிட்டையும் லஞ்சம் கொடுத்து எந்த ஒரு விடயத்திலையும் நீங்கள் சலுகைகளை பெற்று விட முடியாது. சட்டம்ன்றது இன்றைக்கு இந்த சமூகத்தில ஒரு சமூகத்தை கட்டி போட்டு வச்சிருக்கிறது. நாங்க எல்லாத்துக்கும் சட்டத்துக்கு தான் பயப்படுறோம். இன்றைக்கு நாங்கள் புலம்பெயர் நாட்டுல கிரிமினல் செய்துட்டால் உடனே நாட்டுக்கு ஏற்றி அனுப்புவான்னு ஒரு பயம் எங்கள்கிட்ட இருக்குது. காவல்துறை எங்களை தண்டிக்கும், வேகத்துல போனா பிடிக்கும். அந்த காவல்துறைக்கு யாராவது லஞ்சம் கொடுத்து நான் வேகத்துல போனா தப்பி வந்தேன்னு சொல்லி ஒரு சொல்ல சொல்லுங்க. அப்ப இதாலதான் நாங்கள் இலங்கையில கத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்படி ஒருத்தர்
இனிவரும் காலங்களில் இலங்கைன்ற காவல்துறை என்ற ஒரு கட்டமைப்பை சரியாக நீங்கள் உருவாக்கி முதுகெலும்பாக, இலங்கையின் முதுகெலும்பாக உருவாக்கி அதன் மூலமாக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தினால்தான் சமூகம் வந்து ஒரு அங்கீகாரம் உள்ள சமூகமாக பயப்பட வலிக்கிடும் சட்டத்துக்கு. சட்டத்தின் மூலம் தான் சமூகத்தை நாங்கள் வரையறை செய்யலாம். சட்டத்தின் மூலம் தான் எங்கள் சமூகத்தை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும். சட்டத்துக்கு தான் பயம். அப்ப அந்த மாற்றம் உருவாகிற வரைக்கும் இலங்கை என்ற ஒரு நாடு இப்படியே போய் கொண்டிருக்க வேண்டியதா?
வணக்கம் நிஷா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க.
என்ன ரகுராமன்,
ஆமா,
என்னன்னா நேற்று நெடுந்து மீட்டிங்கை கொண்டு போய் நாங்கள் நோர்வேல போட்டுனாங்க, பருத்துரா மீட்டிங்கை கொண்டு போய் அமெரிக்காவில் போட்டுனாங்க. அப்போ அவைக்கு மீடியாக்காரருக்கு விசா எடுத்து கொடுத்துருக்கணும். அர்ஜுனா விசா எடுத்து கொடுக்கல. அப்போ என்னென்ன நாங்கள் போய் லைவ் போடுறது?
கொடுக்கல, அதால போகல. ம்.
அப்போ நாங்கள் இப்போ ஒன்றும் போடையில. நீங்கள் தட்டி பாருங்க தட்டி பாருங்கன்னா எங்கே தட்டி பார்க்குறோம்?
அது சரி.
ஆமா.
இப்போ அடுத்த முறையாவது ஊருக்கு
இல்ல, எனக்கு இப்ப எங்களுக்கும் தம்பி போட்டா பிறகு ஒரு ஆசை, ஒரு மாசம் டாக்டர் எந்த ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் போக கூடாதுன்னு நான் வெளிப்படையாக சொல்றேன். மக்கள் என்ன குறணைச்சா குறணைங்க. ஏனென்றால் ஒவ்வொரு தன்மையும் நாங்கள் சமூகத்திட்டையும் கொடுத்து பார்த்து ஆகணும். ஓகே, எல்லாருமே யதார்த்த வாழ்க்கை வாழ்வீங்கன்னா இப்ப இந்த டாக்டர் போய் அதுக்குள்ள போய் பிரச்சனைப்படுவான்.
இல்லை. இப்போ ரெண்டு மீட்டிங் நடந்திருக்காதான் தெரியல, என்ன நடந்த இது நடந்தாண்ட ஒன்றும் தெரியல. என்ன
யார் போனது கூட தெரியாது.
முதல் நடந்ததாண்டதே தெரியல.
ஆக்கள் போனது தெரிஞ்சாதான் நடந்துறது, நடந்த ஒன்று தெரியும்.
அரசியல்ல ஒரு சமூகத்துக்கு ஒரு விருப்பத்தை காதலை உருவாக்கினது அர்ச்சுனா.
ரெண்டுல ஒரு நாலஞ்சு மீட்டிங் இப்படி இருக்கு.
அரசியல் பார்க்க வேணும், அரசியலை ஒரு உள்வாங்க வேணும், புலம்பெயர் சமூகத்துல இருக்கணும், அரசியல் கேட்க வேணும் என்று சொல்லி தாயகத்துல இருக்கிறவனும் அரசியலை பார்க்கணுன்ற சிந்தனையை மாற்றத்தையும் உருவாக்கினது அரசு அர்ச்சுனா தான். அது வரைக்குமே நாங்கள் யாருமே அரசியலை கருத்தில் எடுத்த கிடையாது.
இல்லைண்ணா இப்போ
நாங்கள் கூட 15 வருஷம் இங்கே வந்தேன்னு சொன்னா 10 வருஷம் 12 வருஷம் 13 வருஷம் நாங்கள் எந்த ஒரு தளங்களையும் பார்த்து அரசியல் கதைக்க முயற்சி செய்தது கிடையாது. எங்களுக்கு நம்பிக்கையான அரசியல் தலைமையில் இருக்கையில.
ஆனா பாராளுமன்றம் என்றாலே உண்மையில தெரியாது. உண்மையில எங்களுக்கு கூட தெரியும். இப்ப அர்ச்சனா டாக்டர் போனா பிறகுதான் அங்க உள்ள அந்த விஷயங்கள், அந்த அங்க உள்ள சட்டங்கள், அந்த விஷயங்கள் கூட இப்படி இப்படித்தான் விஷயம் இருக்கு, இப்படி இப்படித்தான்ன்றதை கூட நாங்கள் புரிஞ்சு கொண்டோம். நாங்க என்ன நான் புரிஞ்சு கொண்டேன்.
நைட் டிசிசி மீட்டிங் நடந்த ரெண்டு இடத்துலயும் என்ன அர்ஜுனா போயிருந்தா எல்லா மீடியாக்காரரும் போயிருப்பினோம்.
ஆமா ஆமா.
ஒருத்தருக்கும் எலவுட் கொடுக்க இல்லையா?
எல்லாம் கொடுக்கலையாமா?
ம், ஒரு தருக்கும் கொடுக்க.
போறதுக்கு கொடுக்கல உள்ளுக்குள்ள.
ஆ,
ம்.
அதான் வெளியில வரையில ஒரு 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 இதுவும் வரையில இல்லை. நான் நேற்று ஒரு ஆளோட காய்ச்சனா அவர் சொன்ன ஒரு தருக்கும்
எல்லாரும் சேர்ந்து கூட்டு களவாணிகள் சேர்ந்து கூட்டா
அப்ப
கொடுக்கல.
களவெடுக்க போறாங்க, இருக்க வேண்டியா.
அப்ப அண்ணா என்ன என்ன செய்திருக்கணும் அண்ணா? உண்மையா மீடியாக்கள் நடுநிலையண்டா வெளியில இதை வந்து பப்ளிசிட்டி படுத்திருக்கணும் என்ன? அப்படி எங்களை மீட்டிங்குக்கு எங்களை இவ அலோட் பண்ணல.
ஆமா ஆமா. போக விடையில
அப்ப இவ என்ன செய்தவ அதே தகவல் மூலமாவது அறிய தரணும். இந்த மீட்டிங்ல என்னென்ன முடிவெடுத்தவ, என்னென்ன டிசிஷன் எடுத்தவ.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அண்ணா. கேட்டா நாளைக்கு உள்ளுக்க தூக்கி போட்டுருவாங்க அரசாங்கம். அதை கேட்கறதுக்கு துணிவும் திராணியும் ஆளுமையும் வேணுமே அண்ணன்.
சிறுதன் ஐயா போயில்லையோ? சிறுதன் ஐயா போயில்லையோ?
விளங்கல.
சிறுதன் ஐயா போயில்லையோ?
திருநா ஏன் பரத்துறை போக மாட்டேன்?
யாருக்கு தெரியும்?
இல்லை, நெடுந்தீவுக்கு நெடுந்தீவுக்கு
அவரே அங்க போறேன், கிளிநொச்சிக்கே வர தெரியும், நீங்க அங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப ஒன்றுமே தெரியாது, அங்க என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாது நடந்ததுண்டு.
இல்லை, சப்பானி கொட்டி வந்து மீட்டிங் வச்சுக்கிறானே கூட்டத்துக்கு போயிட்டுக்கெல்லாம் ஒரு முதல்.
ம். இப்ப கிளிநொச்சியில வைக்கத்தானே வரேன், 21 பிரதேச உறுப்பினரை வச்சு வைக்கத்தானே போறேன், என்ன கதைக்கிறான்னு பாப்போம் அண்ணே.
அவருடைய 21 பேரையும் வச்சு என்ன நிர்வாகத்தை உருவாக்க போறார், சிறப்பா உருவாக்கினார்னா நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம்.
உருப்பட்ட மாதிரி தான்
இதே தளத்துல வாழ்த்து சொல்லுவோம் இருக்கு.
ஆனால் நம்ம சபை தெரிவிக்காம டிசிசி மீட்டிங் வந்து என்ன இது போகுதுன்றது ஒண்ணுமா புரியல என்ன. இப்போ ரெண்டாம் தேதி
நீ பழைய இதை வச்சு செய்ய போகிறாங்க. பழைய இதை முடிக்கிறாங்க, அதை வச்சு செய்ய போகிறாங்க.
சீரா இதண்டா போறாங்களோ?
பழைய பழைய மீட்டிங்கை வச்சு செய்த முடிச்ச கணக்குகளை முடிச்சு போட்டு இனி அடுத்த மாதம் புதுசாக போகுது.
புதுசுக்கு.
இப்போ இவ்வளோ நாளும் செய்தெல்லாம் இதோடய தண்டிடுவாங்களோ எல்லாத்தையும்.
இதோட எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவாங்க செய்யாமல்.
ஓ,
ம்.
அதான் இப்ப இன்றைக்கு புலம்பெயர் எனக்கு திரும்ப திரும்ப புலம்பெயர் நாட்டை பற்றி தான் கதைக்க வேண்டிய சிந்தனை வருது. இன்றைக்கு இங்க எல்லாமே என்ன எல்லாமே சிஸ்டத்துக்கு இருக்கு. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு அரசாங்க உதவி போடுறதாலும் இல்லை அரசாங்கத்துக்குள்ள போய் நீங்கள் ஒரு மருத்துவ ரீதியான உதவி போடுறதாலும் எல்லாமே சிஸ்டம் என்ன. நீங்கள் உங்களோட பேரை விவரத்தையும் கொடுத்து உங்களோட காட்டையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது என்னென்ன செய்ய வேணும், நீ எந்த இடத்துல போய் மறந்திருக்கணும், எல்லாமே சிஸ்டமா தரும். நீங்க எந்த களவுலையும் இங்க நீங்க அபகரிச்சு கொள்ள முடியாது.
அது இலங்கை இந்தியா நாடுகள்லன்னா கொஞ்சம் வர்றது சிரமம் என்ன.
சிரமம் இல்லைன்னா கற்ற சமூகம் வந்து ஆளுமை மிக்க அரசியல் தலைமைகள் ஜனாதிபதி மட்டத்துல வந்து சொன்னால் எல்லா மாற்றத்தையும் உருவாக்கலாம். எல்லா புலம்பெயர் நாடுகள் இன்றைக்கும் எல்லா இவ்வளவு செய்யறதுக்கு தயாரா இருக்குது இலங்கை அரசாங்கத்துக்கு. அதை கொண்டு நடத்துறதுக்கும் பார காசுகளை உரிய முறைப்படி மக்கள்கிட்ட இந்த சிஸ்டங்களை உருவாக்குறதுக்கும் எங்க அமைச்சர் மாதிரி தயாரா இருக்கணும்.
இந்த கண்ணா நீங்கள் சொல்றீங்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் $20 பில்லியன் வந்து லாஸ்ல ஓடுதாம். போன முறையும் பட்ஜெட்ல இருந்தானே அவ ஒதுக்கீடு செய்து கொடுத்துருக்கு. இனி அடுத்த வருஷம் தரமாட்டேன். அப்போ இழுத்து மூட போயோம்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அந்த சர்வீஸ் வந்து உண்மையாக பெட்டர் சர்வீஸ். ஆனால் என்னென்னா ஏர்லைன்ஸ் புக்கிங் சிஸ்டம் வந்து சரியான ட்ரபிள் என்ன. அப்போ அதில் கன பேர் ஏர்லைன்ஸை வெறுக்கிறாங்க என்ன.
என்ன என்ன 10 பேர் வேலை செய்கிற இடத்த 50 பேரை போட்டால் என்ன செய்யும்? சம்பளம் எங்கே போகும்? ஏர்போர்ட்டுக்கு பார்ப்பீங்க போயிருந்தா 10 பேரா அங்கே சும்மா 50 பேரும் சும்மா ரெண்டு திரியிறாங்க. பின்ன ரெண்டு சம்பளம் கொடுக்குறது இங்கே
இல்லை என்ன ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஏன் ட்ராப் அப் வந்தான்னா தச்சில் ஒரு டிலே அடுத்த கனெக்ஷன் அங்கே போயிருந்து காவல் நிற்கும். அப்போ ஒரு வெள்ளக்காரனோ இல்லை வேறு நாட்டுக்காரன் வந்து அப்படியான ஏர்லைன்ஸை விரும்ப மாட்டான் என்ன. போய் டிலேன்னு சொன்ன அடுத்த ஏர்லைன்ஸ் ஏதாவது கோஆர்டினேட் பண்ணி கொடுக்கத்தக்கன ஸ்டாஃப் இருக்கணும் என்ன.
அது அங்கே அதுக்கு இல்லை, அங்கே அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. சும்மா தங்க அங்கே இதில் போட்டு டெலிஃபோனுங்க சொல்லி எங்கே தங்களை இதில் பார்த்துன்னு திரிவாங்க. அங்கே அதை ஏற்ற மாட்டாங்க.
இப்போ லண்டனில் சரி, ஜெர்மனில் சரி, இந்தியாவில் சரி, ஆஸ்திரேலியாவில் சரி, சிங்கப்பூரில் சரி, அவை அந்த டெர்மினல் டைமுக்கு தான் வருவி. நம்ம அந்த டெர்மினல் டைம் டிபார்ச்சரோட அவை போடணும். போய் அதுக்கு அப்புறம் நம்பர் அடித்தா எடுக்க மாட்டோம் என்ன. அப்போ ஒருத்தர் ரோட்டில் போய் நின்றாருன்னா அவன் நிலைமை என்ன. அப்போ அதால ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நட்டத்திலே ஓடுது என்ன.
மற்ற
இலங்கையின் யாரோ ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அதாவது இனப்படுகொலை சம்பந்தமாக இங்கே ஒரு இனப்படுகொலை நடக்கல, இலங்கை ராணுவம் எந்த விதமான இனப்படுகொலையும் செய்யல, இலங்கை நாட்டில இருந்தோண்டு யாராவது இனப்படுகொலை பற்றி கதைச்சிங்கன்னு சொன்னால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் யாரோ ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஒரு தகவல் அறிஞ்சேன். உண்மை யாரும் அறிஞ்சீங்களா?
ஓ வெளிவிவகார அமைச்சர்.
ஆமா. இன்றைக்கும் ஒரு இப்போ ஜாம் இருக்க பயமேன்னு ஒரு இதை தட்டி கொண்டு வந்துட்டு இப்ப இருக்க வாரத்துக்கு முதல் இந்த உண்மையிலேயே அந்த எங்கட எங்கட எங்கள் நாங்கள் புல அர்ச்சுனா புல அர்ச்சுனாண்ட அண்ணா புல இவையெல்லாம் காட்டி கொடுத்தவ தேசத்துக்கு துரோகிகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறவ அந்த தளங்களை ஒருக்கா போய் பாருங்க. தயவு செய்து உங்களை இருகரம் கூப்பி அந்த தளங்களுக்கு போக சொல்லி அழைக்கிறோம். அப்ப என்ன கதைக்கிறாங்க, என்ன வரலாறு கதைக்கிறாங்க, எவ்வளவு கேவலமா கதைக்கிறாங்க. தயவு செய்து உங்கள்ட்ட ஆளுமையும் திறமையும் இருந்தா அந்த தளங்கள்ல போய் சண்டை பிடிச்சு அவங்களை நிப்பாட்டுங்க பாய முடி. எவ்வளவு ஒரு ஒரு மிலேச்சத்தனமான வரலாறுகளை பதிவு செய்யறாங்க. இதெல்லாம் கூட கண்ணுக்கு தேசியம் கதைக்கிறவங்க கண்ணுக்கு தெரியாதா? இவையெல்லாம் போய் நீங்க கேள்வியில கேட்க மாட்டீங்களா? இல்ல இந்த தளங்களை நிப்பாட்டுறதுக்கான சிந்தனை சக்தி உங்கள்ட்ட இல்லையா? அர்ச்சனாவும் அர்ச்சனா சார்ந்த உறவுகள் மட்டும்தான் உங்களோட கண்ணுக்கு தெரியுதா?